மக்களுக்கான வெல்ஃபேர் ஸ்கீம் அப்படின்னு சொல்லக்கூடியது மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு திட்டத்தோட ஒரு பேர் அப்படின்னு வரும்போது எல்லா திட்டமுமே இருக்கும் சார். குழந்தைங்களுக்கானதாக இருக்கலாம், இல்லை பெண்மணிகளுக்கானதாக இருக்கலாம், இல்லை அது உத்தியோகத்துக்கு போகணும் அப்படின்றதுக்காக கூட இருக்கலாம், இல்லை விவசாயிகளுக்கானதாக இருக்கலாம். எல்லாமே ஒரு நிதி தரப்பட்டதாக தான் இருக்குது. அந்த நிதியை நம்ம பிரதமரே கொடுக்கறதுக்காக தான் நம்ம PM scheme அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ ஒரு சமூக ஆர்வலராக நம்ம ஊர் மக்களுக்கு கூட புகை பட்டு பட்டு கண்ணில் வந்து புரை வந்திருக்கும், சில பேத்துக்கு கண் வியாதி வந்திருக்கும், பார்வை மங்கி இருக்கும். அந்த விஷயத்துல இருந்தே சிலிண்டர் கொடுக்கறதா இருக்கட்டும், எல்லாமே மக்களுக்கான திட்டங்கள் தான். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
கடைக்கோடி இந்தியன் உண்ண உணவு இல்லாமல் அவன் தூங்கக்கூடாது என்பதற்காக நமது நாட்டில் யாரும் பசியால் தூங்கக்கூடாது என்ற எண்ணத்தில் மத்திய அரசு கரீப் கல்யாண் அன்ன யோஜனா என்ற திட்டத்தை கொடுத்து ரேஷன் கடையில் குடும்ப அட்டை வைத்திருப்பவர்களுக்கு ஒரு நபருக்கு 5 கிலோ அரிசி அல்லது கோதுமை அல்லது ஒரு குடும்பத்துக்கு 1 கிலோ பருப்பு என வழங்கப்பட்டு வருகிறது. இதற்கான மொத்த செலவையும் நம்ம மத்திய அரசு தான் ஏற்றுக்கொள்கிறது. இந்த பிரதான் மந்திரி கரீப் கல்யாண் அன்ன யோஜனா திட்டத்தின் கீழ் சுமார் 81 கோடியே 35 லட்சம் பயனாளர்கள் பயனடைந்து தங்கள் பசியை போக்குகிறார்கள். அடுத்ததாக மனிதனுக்கு அடிப்படையான தேவை, நம்ம எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல வந்து ஒரு நல்ல வீடு இல்லாம எவ்வளவோ மக்கள் ஓலை வீடு இல்லைன்னா இந்த டார்பால்லாம் போட்டு அவங்க ஒரு நல்ல வீடு இல்லாம இந்த மழையில எல்லாம் நனைந்த காலங்களை நம்ம கண்கூடாவே பார்த்திருக்கோம். இதெல்லாம் கருதி தான் பாரத பிரதமர் அவர்கள் ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் ஒரு வீடு கண்டிப்பாக இருக்க வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தில் அனைவருக்கும் வீடு என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா என்ற இந்த திட்டம் மூலம் மக்கள் பெருமளவில் பயனடைந்து வருகிறார்கள். கடந்த 2015ஆம் ஆண்டு இந்த திட்டத்தை பிரதமர் அவர்கள் துவக்கி வைத்தார்கள். இந்த திட்டத்தின் கீழ் வீட்டுக்கடனுக்கு அரசானது மானியம் வழங்குகிறது. இதில் பயனாளிகளின் வீட்டில் மற்றும் வருமான அளவை பொறுத்து மானிய தொகை வேறுபடுகிறது. இந்த தொகையை திருப்பி செலுத்த அதிகபட்சம் 20 ஆண்டுகள் வரை அவகாசம் அளிக்கப்படுகிறது. இதுவரை நமது தேசத்தில் 87,25,000 வீடுகள் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது நீரின்றி அமையாத உலகு. குடி தண்ணி இல்லாமல் நம்ம எல்லாம் பயணிக்கும் போது நல்ல குடிநீர் கிடைக்காம எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கோம். இப்போ நீங்கள் ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் அழகான குடிநீர் அப்படிங்கிற ஒரு டேங்க் அமைச்சு உங்களுக்கு நல்ல குடிநீர் கொடுக்குறாங்க. குடிநீர் வந்து எவ்வளவு முக்கியத்துவங்கிறத நீரின்றி அமையாத உலகு என்பதற்கு ஏற்ப ஜல்ஜீவன் திட்டம் என்ற ஒரு அருமையான திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். 2019ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தின் மூலம் இந்தியாவின் கிராமப்புறங்களில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் தனிப்பட்ட வீட்டு குழாய் இணைப்புகள் மூலமும் சுத்தமான மற்றும் போதுமான அளவு குடிநீர் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஜல்ஜீவன் திட்டமானது தண்ணீருக்கான தேவையை பூர்த்தி செய்யும் நோக்கத்தின் அடிப்படையை கொண்டு உருவாக்கப்பட்டது. இதுவரை நாட்டில் உள்ள 19 கோடியே 24 லட்சத்தி 26,914 கிராமங்களும் கிராமப்புற குடும்பங்களில் உள்ளவர்களும் 13,47,50,894 நகர்ப்புற குடும்பங்களில் உள்ளவர்களுக்கும் இந்த குடிநீர் குழாய் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது. அடுத்தது நமக்கு என்ன தேவைன்னா, ஒரு மனிதனுக்கு மிகவும் முக்கியமானது, அத்தியாவசியமானது, மனித உயிரையே காக்கும் திட்டமாக 2018ஆம் ஆண்டு கொண்டு வந்த இந்த திட்டம் ஆயுஷ்மான் பாரத் திட்டம். அதாவது ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவையான உணவு, இருக்க ஒரு வீடு, அதுக்கப்புறம் நம்ம நாட்டு மக்களுக்கு மருத்துவம் மிக மிக முக்கியம். ஏன்னா ஏழை எளிய மக்கள் வந்து இப்போ கொஞ்சம் சேமிச்சு வச்சிருப்பாங்க. இப்போ ஒரு 2 லட்சம் சேமிச்சு வச்சிருந்தாங்கன்னா ஒரு சிறிய நோய் வந்தாலே இந்த காலகட்டத்தில் அந்த 2 லட்சத்தை வந்து மருத்துவமனைக்கு செலுத்தும் அளவுக்கு அது அவ்வளவு ஒரு இருக்க காசெல்லாம் கரைஞ்சு போடுது. அதனால தான் நம்ம அந்த மருத்துவ காப்பீடு திட்டம், ஆயுஷ்மான் பாரத் பிரதம மந்திரியின் ஆரோக்கிய திட்டம் என்ற இந்த திட்டத்தை கொண்டு வந்தார்கள். இதன் நோக்கம் இரண்டாம் நிலை மற்றும் மூன்றாம் நிலை சிகிச்சை இலவசமாக பொருளாதார வசதியில் பின்தங்கியுள்ள மக்களுக்கும் பலவீனமான மக்களுக்கும் அளிப்பதுதான் இதன் நோக்கம். அதாவது ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டுக்கு 6 கோடி இந்திய மக்கள் மருத்துவ செலவை தங்கள் சொந்த நிதியிலிருந்து செலவழிப்பதால் வறுமையில் தள்ளப்படுகிறார்கள். இதனால் தான் இத்திட்டம் வறுமையும் பலவீனமும் கொண்டுள்ள 50 கோடி இந்திய மக்களை உடல்நல பாதிப்பிலிருந்து வறுமையிலிருந்து மீட்க கொண்டு வரப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் மூலம் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் மூலம் ஒரு குடும்பத்துக்கு வருடத்துக்கு 5 லட்சம் ரூபாய் வர மருத்துவ காப்பீடு சேவைகளுக்கான காப்பீடு வழங்கப்படுகிறது. அடுத்ததாக கிராம மக்கள் மின் இணைப்பு இன்றி இருளில் மூழ்கி கிடப்பதை நம்ம பார்த்திருக்கிறோம். நம்ம தமிழ்நாட்டில் அந்த அளவுக்கு இல்லைன்னாலும் நீங்கள் வந்து அந்த ஹில்ஸ் ஏரியால எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மலையை தாண்டி ஒரு மலைக்கு வந்து இணைப்பு இருக்காது. அப்படிப்பட்ட கிராமங்கள் எவ்வளவோ நாங்கள் கண்கூடா பார்த்துருக்குறோம். காஷ்மீர், சிம்லா இந்த ஏரியா எல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அது 1 கிலோமீட்டருக்கு அடுத்த மலையில இருந்தாலும் ஒரு குடிமகன் அந்த வீட்டில் வசித்தாலும் இன்னைக்கு வந்து நம்ம மின் இணைப்பு கொடுத்துருக்கோம்னா இது வந்து 2017ஆம் ஆண்டு சௌபாக்கியா யோஜனா என்ற புதிய திட்டத்தை அறிமுகம் செய்து வைத்ததனால்தான் நாம் வந்து இன்று அந்த காரியத்தை செய்ய முடிந்தது. இந்த திட்டத்தின் மூலம் நாட்டில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் மின் இணைப்பு உறுதி செய்யப்படுகிறது. இதில் மின் இணைப்பு வசதி இல்லாதவர்கள் ரூபாய் 500 செலுத்தி பின் இணைப்பை பெறலாம். அந்த தொகையை செலுத்த முடியாதவர்கள் 10 மாத தவணையில் ரூபாய் 500 செலுத்தி மின் இணைப்பை பெறலாம். இப்படி ஏழை எளிய மக்களுக்கு மின்சாரம் சீராக கிடைக்க பிரதமர் அவர்கள் இந்த சௌபாக்கிய யோஜனா என்ற திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். இத்திட்டம் தொடங்கி 2 வருடத்தில் 91% கிராமப்புற இந்திய குடும்பங்கள் மின்சார வசதியை பெற்று பயனடைந்துள்ளார்கள். அடுத்ததாக ஒவ்வொரு குடும்ப தலைவிகளுக்கும் சமையல் செய்ய விறகு அடுப்பில் அவர்கள் மணிக்கணக்காக ஊதி ஊதி அவர்கள் நோயை சம்பாதித்ததுதான் நம் கடந்த காலத்தில் பார்த்திருக்கிறோம். மரக்கட்டை, நிலக்கரி, மாட்டுச்சாணம், பிண்ணாக்கு என பல பொருட்களை போட்டு எரித்து அதை சுவாசிப்பதால் உடல்நிலை பாதிப்புக்கு உள்ளாயிருக்கிறார்கள். இந்த பெண்களின் ஆரோக்கியத்திற்காகவும் சுற்றுச்சூழலுக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடிய விதமாக அமைந்த இந்த விறகில் சமைத்த நிலையை மாற்றி, பெண்கள் நீண்ட நேரம் அடுப்படியிலே கிடக்க வேண்டிய நிலையையும் மாற்றி, இதன் மூலம் நம் நாட்டின் பெண்கள் நம் நாட்டின் கண்கள், அவர்களுக்கு மதிப்பு அளிக்க வேண்டும் என்பதை மனதில் கொண்டு பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா என்ற திட்டத்தை 2016ஆம் ஆண்டு கொண்டு வந்தார். இது கிராமப்புற மற்றும் பின்தங்கிய குடும்பங்களுக்கு சுத்தமான சமையல் எரிபொருளாக LPG cylinder கிடைக்க ஏற்பாடு செய்யப்பட்டது. இத்திட்டத்தின் மூலம் நம் இந்தியாவில் உள்ள 5 கோடிக்கும் மேற்பட்ட பெண்கள் பயனடைந்து உள்ளார்கள் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். அடுத்ததாக நாட்டு மக்களோடு சேர்ந்து இந்தியாவை வளர்ச்சி பாதையை நோக்கி கொண்டு செல்வதற்காக இந்தியாவையும் தூய்மை இந்தியாவாக மாற்ற வேண்டும் என்று 2014ஆம் ஆண்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திறந்த வெளியில் மலம் கழிப்பதை ஒழிக்க வேண்டும் என்று, திடக்கழிவு மேலாண்மையை மேம்படுத்த வேண்டும் என்று ஸ்வச் பாரத் என்ற அருமையான இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். இதை அறிமுகப்படுத்திய பின் சுமார் 89.9 மில்லியன் கழிப்பறைகள் கட்டப்பட்டு பெரிய சாதனையே இந்தியா படைத்துள்ளது. இந்த திட்டத்தால் இந்தியா திறந்தவெளி மலம் கழித்தல் அற்ற ஒரு நாடாக இன்று நிலைத்து நிற்கிறது. அதோடு துப்புரவு பணியாளர்கள் கைகளால் துப்புரவு பணிகளை மேற்கொள்ளாமல் இருக்கவும் பல முன்னெடுப்புகளை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எடுத்து நம் இந்திய நாட்டையும் மக்களையும் சுகாதாரமாக பாதுகாத்து வருகிறார் என்பது இந்தியராக நாம் அனைவரும் பெருமைப்பட வேண்டிய விஷயமாக இருக்கிறது. அடுத்ததாக பிரதமர் அவர்கள் நம் இந்தியாவை வளர்ச்சி பாதையை நோக்கி கொண்டு செல்ல வேண்டும் என 2014 சுதந்திர தின விழாவில் வைத்து பிரதான் மந்திரி ஜன் தன் யோஜனா என்ற திட்டத்தை அறிவித்தார். அந்த திட்டமானது வீட்டுக்கு ஒரு வங்கி கணக்கு இருக்கும் வகையில் கொண்டு வரப்பட்ட புதிய திட்டம்தான் அது. இந்த திட்டத்தின் மூலம் தற்போது வரை வங்கியில் கணக்கு இல்லாத 7.5 கோடி குடும்பங்களுக்கு காப்பீடு வசதியுடன் வங்கி கணக்கு தொடங்கப்பட்டிருக்கிறது. மேலும் இதில் வங்கி கணக்கு தொடங்கிய பின்பு ATM கார்டும் வழங்கப்படும். அதை வைத்து நாம் நாடு முழுவதும் உள்ள ATMகளில் பணம் எடுத்துக்கொள்ளலாம். அதோடு டிஜிட்டல் இந்தியா திட்டமும் இந்த திட்டத்தால் நல்ல வளர்ச்சி அடைந்தது என்று சொல்லலாம். மேலும் ஜன்தன் திட்டத்தின் மூலம் வங்கி கணக்கு தொடங்கிய விவசாயிகளுக்கு ரூபே கிசான் அட்டைகளை வழங்குவதற்கு கூட்டுறவு வங்கிகள் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதும் கவனிக்கத்தக்கது. தற்போது பெரிய பெரிய தொழிலதிபர்களும் பெட்டிக்கடை வைத்திருப்பவர்களும் வரை பேங்க் அக்கவுண்டை ஓபன் செய்து ஆன்லைன் பரிவர்த்தனை செய்கிறார்கள் என்றால் அது இன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் இந்த ஒற்றை திட்டத்தால் தான் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. பாரத பிரதமர் அவர்கள் பெண் குழந்தைகளின் உயர்கல்வி, திருமணம் போன்ற எதிர்கால திட்டங்களுக்கான சேமிப்பு திட்டமான இந்திய அரசின் செல்வ மகள் சேமிப்பு திட்டம் என்ற மிக சிறப்பான திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். இத்திட்டத்தின்படி 10 வயதுக்கு உட்பட்ட பெண் குழந்தைகள் பெயரில் அவர்களது பெற்றோரோ அல்லது பாதுகாப்பாளரோ குறைந்தபட்சமான தொகையான ரூபாய் 1000 செலுத்தி அஞ்சலகங்களில் அல்லது வங்கிகளில் கணக்கை தொடங்கலாம். ஒரு நிதியாண்டில் குறைந்தபட்சம் 1000 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 1.5 லட்சம் வரை வைப்பு தொகையாக செலுத்தலாம். இதன் மூலம் ஆண்டுக்கு 7.6% வட்டி வழங்கப்படுகிறது. இப்படி பெண் குழந்தைகளுக்கான உன்னதமான திட்டத்தை பிரதமர் அவர்கள் கொண்டு வந்திருப்பதை பெண் குழந்தைகளை பெற்ற அனைத்து தாய்மார்களும் பாராட்டி வருகிறார். Mudra Yojana, Atal pension Yojana, smart city திட்டம், மேக் இன் இந்தியா உள்ளிட்ட பல நலத்திட்டங்களையும் கொண்டு வந்தார்.